கோவையில் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக ஒரு தொழில் முனைவோர் குழுவினர் வடிவமைத்துள்ள லேபிள்களுக்கு பெற்றோர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது.
டிஜிட்டல் உலகில் ஆன்லைன் பேமெண்ட் முதல் ஹால் டிக்கெட் வரை QR கோடுகள் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. இந்நிலையில் QR கோடுகளை குழந்தைகளின் பாதுகாப்புக்காக பயன்படுத்தும் வகையில் வித்தியாசமான முயற்சியை கோவையைச் சேர்ந்த ஒரு தொழில் முனைவோர் குழு கையில் எடுத்திருக்கிறது. குழந்தைகளின் நோட்டு புத்தகங்களில் ஒட்டப்படும் லேபிள்களில் பொதுவாக கார்ட்டூன் பொம்மைகள், பழங்கள், விலங்குகள், தாவர வகைகள் ஆகியவற்றை பார்த்திருப்போம். இதில் குழந்தைகளின் பெற்றோர் பெயர், வீட்டு முகவரி, தொலைபேசி எண் உள்ளிட்ட தகவல்கள் அடங்கிய QR கோடுகளை லேபிள்களில் இந்த குழுவினர் அறிமுகம் செய்துள்ளனர். இதன் மூலம் தங்களது விலாசத்தை சரியாக கூற முடியாத குழந்தைகள் திடீரென காணாமல் போகும் பட்சத்தில் இந்த QR கோடை ஸ்கேன் செய்து அவர்களை கண்டறிய முடியும் என இதன் வடிவமைப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். இவை ஒருபுறம் இருக்க, அதே லேபிளில் குழந்தைகளின் புகைப்படம், அவர்களது வாழ்க்கை லட்சியம், வாழ்வை முன்னேற்றும் பழமொழி என குழந்தைகள் விரும்பும் தகவல்களை சேர்த்து வடிவமைத்து கொடுக்கின்றனர் இந்த குழுவினர். 60 லேபிள்கள் 250 ரூபாய் என விலை நிர்ணயம் செய்து இந்த குழுவினர் விற்பனை செய்து வருகின்றனர்.
வந்து QR code attach பண்ணி தரோம். இந்த QR code speciality என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த QR கோடில் குழந்தைங்களோட நேமு, அட்ரஸ்ஸு, ஸ்டாண்டர்டு, அப்புறம் எங்களோட contact number, school name, school address, ஸ்கூலோட கான்டாக்ட் நம்பரு, அப்புறம் nearby police station contact number, அப்புறம் குழந்தையோட பிளட் குரூப், இதெல்லாம் நம்ம அட்டாச் பண்ணி இதில் தரோம். அது இல்லாமல் நம்ம லேபிளில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆம்பிஷன் போட்டு தருவோம். அது இல்லாமல் நாங்களோட ப்ரோவர்ப்ஸு, ஆத்திச்சூடி அந்த கண்டென்ட் நாங்கள் போட்டு தருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட செக்யூரிட்டி பர்பஸ்க்காக தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
டிஃபன் பாக்ஸு அவங்க நேம் போட்டு, tiffin box, water bottle, lunch bag அந்த மாதிரில என்ன நேம் வருமோ அவங்க நேமு, புகைப்படம் இது மாதிரி போட்டு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துறோம்.
அடுத்த கட்டமாக குழந்தைகள் பத்திரமாக வீடு வந்து சேர்வதை உறுதிப்படுத்த GPS கருவியுடன் கூடிய புத்தக பைகளை வடிவமைக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளனர் இக்குழுவினர்.
இந்த QR code அப்படிங்கிற இந்த கான்செப்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில ஒரு புதுவிதமான ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கறக்காக ஒரு கான்செப்ட்ல இவங்க கொண்டு வந்திருந்தாலும் குறைவான விலையில பண்றதாகவும் அஃபோர்டபுள் பிரைசஸ்ல பண்றதும் சொல்றாங்க. வித்தியாசமான இது போன்ற தொழில்நுட்ப வளர்ச்சிகளை பயன்படுத்தும் இது போன்ற இளைஞர்களின் அந்த முயற்சி அப்படிங்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. புதிய தலைமுறைக்காக கோவையிலிருந்து ஒளிப்பதிவாளர் முத்துப்பாண்டியுடன் பிரவீன்.